அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். அதாவது பெருக்கல் முறையில் 921 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 452 பெருக்கல் 921 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 452 பெருக்கல் 921 அதை கால்குலேட் பண்ணோம்னா 416, 292. இதில் பார்த்தோம்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 416 நோட் பண்ணிக்கிறோம். 416. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 948. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 948 பெருக்கல் 921 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 948 பெருக்கல் 921 அதை கால்குலேட் பண்ணோம்னா 873, 108. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 873 நோட் பண்ணிக்கிறோம். 873. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 751. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 751 பெருக்கல் 921 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 751 பெருக்கல் 921 அதை கால்குலேட் பண்ணோம்னா 691, 671. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 691 நோட் பண்ணிக்கிறோம். 691. அடுத்து பார்த்தோம்னா 408 பெருக்கல் 921 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 408 பெருக்கல் 921 அதை கால்குலேட் பண்ணோம்னா 375, 768. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 375 நோட் பண்ணிக்கிறோம். 375. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 399. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 399 பெருக்கல் 921 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 399 பெருக்கல் 921 இதை கால்குலேட் பண்ணோம்னா 367, 479. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 367 நோட் பண்ணிக்கிறோம். 367. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 350. மூணாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 350 பெருக்கல் 921 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 350 பெருக்கல் 921 இதை கால்குலேட் பண்ணோம்னா 327, 350. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 327 2 நோட் பண்ணிக்கிறோம். 322 நோட் பண்ணிக்கிறோம். அடுத்தது 908 பெருக்கல் 921 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 908 பெருக்கல் 921 இதை கால்குலேட் பண்ணோம்னா 836, 268. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 836 நோட் பண்ணிக்கிறோம். 836. இதில் மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 035. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 035 பெருக்கல் 921 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 035 பெருக்கல் 921 அதை கால்குலேட் பண்ணோம்னா 322, 35. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 322 நோட் பண்ணிக்கிறோம். 322. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 020. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 020 பெருக்கல் 921 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 020 பெருக்கல் 921 இதை கால்குலேட் பண்ணோம்னா 184, 20. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 184 நோட் பண்ணிக்கிறோம். 184. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 254. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 254 பெருக்கல் 921 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 254 பெருக்கல் 921 இதை கால்குலேட் பண்ணோம்னா 233, 934. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 233 நோட் பண்ணிக்கிறோம். 233. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது 421. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 421 பெருக்கல் 921 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 421 பெருக்கல் 921 கால்குலேட் பண்ணோம்னா 387 741. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 387 நோட் பண்ணிக்கிறோம். 387. அடுத்து பார்த்தோம்னா 669 பெருக்கல் 921 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 669 பெருக்கல் 921 அதை கால்குலேட் பண்ணோம்னா 616 149. இதில் முதல் இருக்கிற நம்பர் 616 நோட் பண்ணிக்கிறோம். 616. அடுத்து பார்த்தோம்னா 550 பெருக்கல் 921 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 950 பெருக்கல் 921 இதை கால்குலேட் பண்ணோம்னா 506 550. இதில் முதல் இருக்கிற நம்பர் 506 நோட் பண்ணிக்கிறோம். 506. இதில் பார்த்தோம்னா ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 269. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 269 பெருக்கல் 921 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 269 பெருக்கல் 921 அதை கால்குலேட் பண்ணோம்னா 247 749. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 247 நோட் பண்ணிக்கிறோம். 247. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 262. ரெண்டாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தோம்னா 262 பெருக்கல் 921 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 262 பெருக்கல் 921 அதை கால்குலேட் பண்ணோம்னா 241 302. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 241 நோட் பண்ணிக்கிறோம். 241. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 552. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 552 பெருக்கல் 921 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 552 பெருக்கல் 921 அதை கால்குலேட் பண்ணோம்னா 508 392. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 508 நோட் பண்ணிக்கிறோம். 508. 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 041. 0 பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 041 பெருக்கல் 921 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 041 பெருக்கல் 921 அதை கால்குலேட் பண்ணோம்னா 377 61. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 377 நோட் பண்ணிக்கிறோம். 377. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 750. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 750 பெருக்கல் 921 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 750 பெருக்கல் 921 அதை கால்குலேட் பண்ணோம்னா 690 750. இதில் முதல் கிரம நம்பர் 690 நோட் பண்ணிக்கிறோம். 690. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 295. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 295 பெருக்கல் 921 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 295 பெருக்கல் 921 அதை கால்குலேட் பண்ணோம்னா 271 695. இதில் முதல் கிரம நம்பர் 271 நோட் பண்ணிக்கிறோம். 271. ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 501. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 501 பெருக்கல் 921. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது 501 பெருக்கல் 921. இதை கால்குலேட் பண்ணோம்னா 461, 421. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 461 நோட் பண்ணிக்கிறோம். 461. அடுத்தது பார்த்தோம்னா 772 பெருக்கல் 921. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 772 பெருக்கல் 921. அதை கால்குலேட் பண்ணோம்னா 711 0 12. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 711 நோட் பண்ணிக்கிறோம். 711. 388 பெருக்கல் 921 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 388 பெருக்கல் 921. இதை கால்குலேட் பண்ணோம்னா 357, 348. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 357 நோட் பண்ணிக்கிறோம். 357. அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 524. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 524 பெருக்கல் 921 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 524 பெருக்கல் 921. அதை கால்குலேட் பண்ணோம்னா 482, 604. இதில் பார்த்தோம்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 482 நோட் பண்ணிக்கிறோம். 482. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. நாலாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் 249. ரெண்டாம் நம்பர் ஏ போர்ட்லையும் நாலாம் நம்பர் பி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. மொத்தத்தில் ஏபி போர்டில் ஒரு அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு. 249 பெருக்கல் 921 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 249 பெருக்கல் 921 இதை கால்குலேட் பண்ணோம்னா 229, 329. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 229 நோட் பண்ணிக்கிறோம். 229. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா அதாவது 1ஆந்தேதி ரெண்டாந்தேதியோட ரிசல்ட் பார்த்தோம்னா 524. அடுத்தது பார்த்தோம்னா அடுத்த நாள் மூணாந்தேதியோட ரிசல்ட் 249. இப்போ அதாவது பிசி போர்டில் 24 கொடுத்துருந்தாங்க, அதையவே தூக்கி ஏபி போர்டில் அடுத்த நாள் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி ஒவ்வொரு டைம் கொடுக்குறக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க.